எவ்வளவுதான் வயசு வயசு சமாசால நிக்கவே மாட்டேன் அடிய.
நீ எங்கயா வயசா திருடி தானே வந்த?
நீ எல்லாம் பொண்டாட்டி அடிய, திருடிங்க வந்தாலும் ஒய்ப்பு தானே.
இவரு திருடி திருடி எனக்கு நிறைய மாட்டிக்கிறாரு போயா.
என்னடி அவ்வளவு செழிப்பே பேசுற? நகை தானடியா வாங்கி தரேன் வாடி.
என்னது அந்த கவரிங் நகை?
வேற என்ன தங்க நகை வாங்கி கொடுப்பாங்க வாடி.
யோ, இந்த ஆட்டோ இருக்குது பாரியா, கூப்பிடு, நம்ம ஆட்டோல போலாம்.
ஏய், தகர வீட்டுக்கு ஆட்டோ ஓடணுமா உனக்கு?
ஆட்டோ கூப்பிட்டேன்னா காசா கொடுக்க போறேன், சும்மா தானே வாயா.
ஒப்பன் திருட்டு பூச்சி அப்படியே இருக்குது அடியா, வா. என்னடி ஆட்டோவில் யாரும் காணா?
யோ, இதுல பெரிய டப்பா இருக்குதியா.
டப்பா இருக்குதுன்னு பாத்துங்களா, புட்டி தூக்கி முடலாம்.
தரேன் தரேன் தரேன்.
வாடி வாடி, கடற்கடன்னு வாடி. யாரா பார்த்துட்டு போறாங்க. ஏய், நம்ம ஓட்டு வச்சு யாருன்னா காட்டி கொடுத்துருவாங்க, நம்ம இந்த ஓட்டு வச்சிடலாம்.
அவன் இங்கதான் வச்சிடலாம்.
வெயிடி.
யாரு? ஹேய், இங்க என்ன பண்றீங்க?
<laughs> ஒண்ணும் இல்லைம்மா, இந்த பொட்டிங்க வச்சுட்டு போலாம், அப்புறம் வந்து எடுத்துக்கோ.
என்ன பொட்டி இது? என்ன பாம்பு என்ன வைக்கிறீங்களா?
நாங்க எவ்வளவு பாம்பு வைக்க போறோம் கஜா, ஒரு 2 ஹவர் இருக்கட்டுமா?
ஆஹா, அதெல்லாம் வேலையாது. இங்க தூக்கிட்டு போங்க இத.
இந்த பாருமா, இது பிச்சை உனக்கு கொஞ்சோண்டு தரமா.
என்ன இருக்கு அதுக்குள்ள?
பணமா? யாருக்கிட்டையும் சொல்லாதண்ணா.
பணமா? ஆஹா, இதை போட்டு சொல்லிட்டு உஷார் பண்ணிட்டா நம்ம பணக்கார ஆயிடலாம். சரி சரி, இங்கே இருக்கட்டும்.
ரொம்ப சந்தோஷமா, வாயா நம்ம வெளியே நிக்கலாம்.
இங்க பார், இதனால பிரச்சனை எதுவும் வராத.
எதுவும் பிரச்சனை வராது, நீ ஏன் பயப்படுறா?
அப்பனா சரி.
அட்ரஸ ஒழுங்கா சொல்லாம சுத்தல்ல விட்டீங்களே.
நான் ஒழுங்கா தான் சொன்னேன், அது ஒன்னும் சுத்தல விட்டுக்குதுப்பா.
ஆமா, எப்படியோ பாக்ஸ் எடுத்துட்டு.
என்னப்பா ஆட்டோக்கார பாக்ஸ காணோம்?
அதைத்தான் நானும் கேக்குறேன், பாக்ஸ காணுமே.
யோ, என்ன இவ்வளவு அசால்ட்டா சொல்ற?
ஏமா, ஆட்டோல தாம்மா இருந்துச்சு, இப்ப காணுமே.
இங்க பாரு ஆட்டோக்கார, கோவத்தை கலப்பாத, ஒழுங்கா எங்க பாக்ஸ் எங்க சொல்று.
நோ, இங்கதானே இருந்துச்சு, காணோண்ணா. எவன் எடுத்துட்டு போனானே தெரியலண்ணா.
என்ன பிரச்சனை பொழுது? நாங்க என்ன பிரச்சனை?
தம்பி, ஆட்டோல ஒரு பெரிய பாக்ஸ் வச்சிருந்தப்பா, எவனோ திருண்டு போயிட்டு இருக்கான்.
நேது எங்க அம்மா எங்க அப்பா இருக்கிற ஊர்ல திருட்டா நடக்கவே நடக்காது.
என்னப்பா சொல்ற?
அவங்க புது திருடுனா உள்ள விட மாட்டாங்க, அவங்களும் திருடுவாங்க.
ஆ? எங்க இருக்காங்க உங்க அப்பா அம்மா?
கூட்டு போனா என்ன லாபம்?
டேய், சவாரி காசு கூட குத்துறேன்டா, இல்லைன்னா நான் தான் மாட்டிக்குவேன்.
அப்போ வாங்க கூட்டின்னு போறேன்.
ஏய், என்னடி இது பார்சல?
கம்முன்னு வாயா, அதெல்லாம் பணம்.
பணமா? என்னடி சொல்ற?
அதை நான் சொல்றேன்பா, அது எளித்தான். கொஞ்சோண்டு பங்கு தரேன்னு சொல்லிக்கிறேன், கம்முன்னு இருங்க.
யோ, யார்கிட்ட கதை விட்டுக்கிற அவ்வளவு பெரிய டப்பா பணங்குதுன்னு?
என்னடியே பணம் இருக்காதுன்றாங்க.
எது வந்தாலும் நம்மளுக்கு தானேயா.
ஓய், எங்களுக்கும் பங்கு வரணும்.
வருமா, கம்முன்னு இரு.
டேய் தம்பி, எங்கதான் இருக்குது?
இதோ இதான்.
போடுகால் கும்பலா கூப்பிட்டு வந்தா.
நீனா நம்ம ஏரியால திருட நோஞ்சுக்கிறான் நைனா.
இந்த முருகேசன் இருக்கிற ஏரியாவில திருடனா? யாரா அவன்?
இவங்களோட பாஸ்ல திருட்டாங்க நைனா.
அப்படியா? அதெல்லாம் தெரியல.
நோ நோ, பார்சல் எந்த இல்லண்ணா, இவங்களுதுண்ணா, கத்துறாங்கண்ணா.
ஏம்பா அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, என்ன போய் கேட்டுங்கிறீங்க?
இப்படி சொல்றாரு?
பார்சல் தந்தா 10,000 ரூபாய் தருன்னு சொல்லு.
வாங்கப்பா. ஏய் வா, எல்லாரையும் கூப்பிட்டு வந்துருவேன்.
நோ, 10,000 ரூபாய் தரேண்ணா.
10,000மா? அப்போ அது உள்ள நிறைய இருக்கும் பொழுது.
ஏங்க 10,000 ரூபாய் தருவீங்களா?
இருமா, நீ என்ன 10,000 ரூபாய்னு கேக்குற?
நீ கம்முனு இரு. ஏங்க 10,000 ரூபாய் தருவீங்களா?
பொட்டி கிடைச்சா தந்துருவோமா.
அப்பனா உள்ள பொட்டிக்கு போய் எடுத்துங்கோ.
நான் எடுத்துட்டு வந்த பொட்டி.
ஏய், என்ன அப்படி பண்ணி விட்டா?
நீ கொஞ்சம் தான் தரேன்னு, அவங்க 10,000 ரூபாய் தரேன் நிக்கிறாங்க. கும்முன்னு இரு.
எல்லாம் போச்சுடி இதால.
ஏமா, இது மாதிரி பொட்டியை திருண்டு வந்து வச்சிருக்கீங்களே, இதெல்லாம் நியாயமாமா?
ஹலோ, கண்டுபிடிச்சு கொடுத்தது நானு, திருடதான் இருக்காங்க ஒரு அந்த ஆளு.
ஏம்பா எதுவுமே பேசாத, பொட்டி கட்சியது இல்ல, அது உள்ள என்ன இருக்குதுன்னு காட்டு.
யோ, பொட்டி அந்த ஆள்தியா?
அப்ப காசு 10,000?
10,000 தராங்க. பொட்டியை திருண்டு வந்து காசு வேணுமா? காசு
எல்லாம் போதும் மூஞ்சியா, உனக்கும் கிடைக்காது எனக்கும் கிடைக்காது. பூச்சா?
ச்சே, அவசரப்பட்டனே. சரி, அந்த பொட்டி என்ன இருக்குது திறந்து காட்டியா?
நானா திறந்து கட்டலாமா?
சரி, எத்தனை வந்து நீங்க திறந்து காட்டலாம்.
இவ்வளோ பெரிய பார்சல் ஆகுது.
போச்சு, எல்லாம் போச்சு. வாடி, என்னதாங்குது பார்க்கலாம். ஐ, பட்டாசா?
பட்டாசு.
என்ன இது பாசு புள்ள பட்டாசா?
ஃபுல்லா பட்டாசு தான், விதவிதமான பட்டாசு தான். பாத்தியா?
ஸ்ரீ ஆதித்யா பட்டாசு கடையில இருந்து வாங்குனீங்களா?
ஆமாம்மா, தீபாவளி வருதுல்ல, அதான் முன்னாடி ஆர்டர் போட்டு வாங்கிட்டோம்.
அதுக்குன்னு இவ்வளவு பட்டாசு வாங்கிக்கிறீங்க?
90% ஆஃபர் கொடுத்தா யாராவது வாங்காம இருப்பாங்களாமா?
90%.
யோ நைனா, எனக்கு பட்டாசு வாங்கி குடியா.
இருடா, ஃபுல்லா டீட்டெயில் கேட்கலாம்.
ஏங்க உண்மை 90% தராங்க?
90% தான்மா, நான் வெப்சைட்லயே புக் பண்ணிட்டேன்.
ஏக்கா, எப்படிக்கா புக் பண்றது? என் பையனுக்கும் வாங்கணும்க்கா.
தம்பி, கூகுள்ல போயிட்டு adithyacrackers.com போட்டியன்னா எல்லா பட்டாசும் லிஸ்ட்ல வரும். நம்ம தேவையான பட்டாசும் வாங்கிக்கலாம்.
ஏக்கா, அதுல போயிட்டு புக் பண்ணா 90% கொடுத்துருவாங்களா?
ஏம்பா கண்டிப்பா 90% ஆஃபர்ல குத்துருவாங்கப்பா.
நீங்க என்ன சொல்றது? இந்த லிஸ்டே இருக்குது, நானே பாக்குறேன்.
சொல்லுமா கஜா, 90% ஆஃபர் கொடுக்குறாங்க.
ஆமாக்கா, ஸ்ரீ ஆதித்யா பட்டாசு கடை 90% ஆஃபர் போட்டுக்கிறாங்கக்கா.
ஏமா அவங்க ஏதோ புக் பண்ணணும்னு சொல்றாங்களா, அது மாதிரி நம்மளால புக் பண்ண தெரியாதா?
அதுக்கு தான் நம்பர் கொடுத்துக்கிறாங்களா? ஃபோன் பண்ணி கூட புக் பண்ணலாமே.
அப்ப போன் பண்ணியும் புக் பண்ணலாமாக்கா?
கண்டிப்பா ஃபோன் பண்ணி புக் பண்ணலாம்ப்பா. அது மட்டும் இல்ல, காம்போ ஆஃபர் வேற கொடுத்துருக்காங்கப்பா.
காம்போ ஆஃபரா? அது என்னக்கா அது?
4000 ரூபாய்க்கு பட்டாசு வாங்கினா 25 ஷர்ட் ஃப்ரீ. 6000 ரூபாய்க்கு பட்டாசு வாங்கினா 30 ஷர்ட் ஃப்ரீ. 10,000 ரூபாய்க்கு பட்டாசு வாங்கினா 60 ஷர்ட் ஃப்ரீ.
ஏமா 3 ஃப்ரீன்னு சொன்னேன், அது மட்டும் முதல்ல கொடுத்துருவாங்களா?
நோ முருகேசனா, என்ன இப்படி அலையிறிய? அதை எப்படி கொடுப்பாங்க?
நான் ஃபோன் பண்ணி கேட்டு வாங்கிக்கிறேன், நீங்க ஒழுங்காவே சொல்ல மாட்டீங்க.
அக்கா, பட்டாசுலாம் நல்லா இருக்குமான்னு தெரியலையே.
வெடிச்சு பார்த்தா தெரிஞ்சிட போகுது.
நோ, ஒரு 4 பட்டாசு வெடிச்சுட்டுமாண்ணா.
வெடிப்பா, இதுல போய் என்ன ஆகுது? நான் 5 வருஷமா இவங்க கிட்ட வாங்கிக்கிறேன்.
தேங்க்ஸ்ண்ணா.
நான் போயிட்டு முதல்ல லட்சுமியை வெடிக்கிறேன்.
ஏய், நம்மளும் போய் வெடிக்கலாண்டி.
போய் எடியா.
பெருசா ஏதாவது எடுக்கலாம். போதும்.
வெடில தரமா இருக்குது பாத்தீங்கல்ல?
உடனே ஆதித்யா பட்டாசு கடையில பட்டாசை புக் பண்ணுங்க.
இந்த தீபாவளி சிறப்பாவும் பாதுகாப்பாவும் கொண்டாடுங்க.
ஹாப்பி தீபாவளி.
ஹாப்பி தீபாவளி.
ஆதித்யா பட்டாசு கடையில் 82% இருந்தது. இந்த வருடம் வாடிக்கையாளர்களின் பேராதரவுடன் 90% கொடுக்கப்பட உள்ளது. இந்த வருட தீபாவளி எங்களிடம் புது புது வெரைட்டிஸ்கள் வந்துள்ளது. பேட் பால், கிட்டார், கடா போன்ற பல வகையான பட்டாசுகள் எங்களிடம் வந்துள்ளது. அடுத்தபடியாக மழைக்காலம் வருவதால் வெகுவாக நீங்கள் ஆர்டர் செய்தால் உங்களுக்கு விரைவில் டெலிவரி செய்யப்படும். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஆதித்யா பட்டாசு கடை கடந்த 18 ஆண்டுகளாக அளித்து வந்த ஆதரவை மீண்டும் தாங்களுக்கு அளிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய இரண்டாவது பட்டாசு கடை விருதுநகர் சிவகாசி மெயின் ரோட்டில் உள்ள காளீஸ்வரி காலேஜ் ஆப்போசிட்டில் உள்ளது. தரமான பட்டாசுகளை வாங்கி இந்த வருட தீபாவளியை உங்கள் ஆதித்யாவுடன் கொண்டாடி மகிழுங்கள். நன்றி, வணக்கம்.